அனைவருக்கும் வணக்கம். நேயர்களால் நான், நேயர்களுக்காக நான், வாசகர்களால் நான், வாசகர்களுக்காக நான். நான் சொல்பவற்றை கேட்கவும் படிக்கவும் செய்யும் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியும் மகிழ்ச்சியும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது வயது போனால் என்ற தலைப்பில் சிலவற்றை சொல்கின்றேன், கேட்கலாமா? வயதான காலத்தில் ஒருவரின் உடல் நலம், மனநலம், சமூக வாழ்க்கை, பொருளாதாரம் ஆகியவற்றில் மாற்றங்கள் ஏற்படுவது உறுதி. வயதான காலத்தில் தசைகள் பாதிக்கப்படும், எலும்புகள் பாதிக்கப்படும். இவையெல்லாம் பலவீனமடைந்து அதோடு சேர்ந்து பார்வையும் குறைவு ஏற்படும். பொதுவாக அனைவருக்கும் வயதான காலத்தில் உடல் பலவீனம் அடைந்து உடல் சோர்வு ஏற்படும். வயதானவர்களுக்கு மனநிலை பாதிக்கப்படும், ஞாபக மறதி ஏற்படும், தனிமை அவர்களை வாட்டும், சமூக செயல்பாடுகளில் பங்கு பெறுவது குறையும். அதாவது ஒரு நல்லது கெட்டது ஆகியவற்றுக்கு சென்று வருவது குறையும். சில பேர்களுக்கு அறவே இருக்காது, செல்ல முடியாது, இயலாது. உறவுகளுடன் சேர்ந்திருப்பதும் குறையும், குடும்பத்தோடு சேர்ந்திருப்பது கூட குறையும். பொருளாதார சிக்கல்கள் பெரும்பாலானவர்களுக்கு கண்டிப்பாக உருவாகும். என்னதான் பென்ஷன் வந்தாலும் மற்றும் சேமிப்புகள் வைத்திருந்தாலும் பணத்தட்டுப்பாடு வயதான காலத்தில் வருவது சகஜம். ஏனென்றால் அதற்கு முக்கிய காரணம் மருத்துவ செலவு அதிகரிப்பது. அதனால தான் அப்படி சூழ்நிலை உருவாகின்றது. பெற்றவர்களினுடைய வயதான காலத்தில் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் தொடர்பில் இருக்க வேண்டும், பணிவிடைகள் செய்ய வேண்டும், அவர்களுக்கு ஆறுதல் வார்த்தைகள் பேச வேண்டும், பொருளாதார ரீதியாக அவர்களுக்கு உதவ முன்வர வேண்டும். ஒன்றே ஒன்று சொல்கின்றேன், கேளுங்கள். மனிதனாக பிறந்த யாவருக்கும் நிச்சயம் உண்டு. என்னவென்றால், இன்று அவர்களுக்கு நாளை நமக்கு, இது உறுதி என்ற எண்ணம் மனதில் வேரூன்ற வேண்டும். இன்று அவர்களுக்கு நாளை நமக்கு என்று உறுதிப்பட வருவது சகஜம்தான் என்று மனதில் வேரூன்றி பதித்து கொள்ள வேண்டும். அப்படி நினைத்து பார்த்தால் யாருமே வயதான காலத்தில் ஒருவருக்கொருவர் உதவி செய்ய முன் வருவார்கள். நேரமில்லை என்று சொல்ல மாட்டார்கள். வயதானவர்கள்தானே என்று அலட்சியமாக விட மாட்டார்கள். தனக்கும் இதே நிலைதான் என்று எண்ண வேண்டும். இது உறுதிதானே. அடுத்ததாக கவிதை ஒன்று கேட்கலாமா? வயது போனால். வயது என்றும் நிரந்தரம் அல்ல. பணம் காசு எப்படி நிரந்தரம் அல்ல, அதுபோல அது இருக்கும் போகும். இது வயது கூடிக்கொண்டே போவதால் இளமை நிரந்தரமா? இல்லை. வயது என்றும் நிரந்தரம் அல்ல. வயது போனால் அழகு போகும். வயது போனால் அழகு போகும். வயது போனால் மதிப்பு போகும். வயது போனால் மதிப்பு போகும். வயது போனால் பொருளாதாரம் போகும். வயது போனால் பொருளாதாரம் போகும். வயது போனால் உறவுகள் போகும். வயது போனால் உறவுகள் போகும். வயது போனால் தனிமை வரும். வயது போனால் தனிமை வரும். வயது போனால் நோய் நொடிகள் வரும். வயது போனால் நோய் நொடிகள் வரும். வயது போனால் ஞாபக மறதி வரும். வயது போனால் ஞாபக மறதி வரும். வயது போனால் கைகால் செயலிழப்பு வரும். வயது போனால் கைகால் செயலிழப்பு வரும். வயது போனால் மகிழ்வு மட்டும் போகக்கூடாது. வயது போனால் மகிழ்வு மட்டும் போகக்கூடாது. வயதானவர்கள் மகிழ்வோடு இருக்க வேண்டும். வயதானவர்கள் மகிழ்வோடு இருக்க வேண்டும். அடுத்ததாக வயது போனால் என்ற தலைப்பில் கதை ஒன்று சொல்லட்டுமா? ஒரு கணவன் மனைவி. அந்த கணவரோ ஒரு அரசு துறை உயரதிகாரியாக இருந்து ஓய்வு பெற்றவர். ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் மாறுதலாகி நன்றாக பணியை சிறப்பாக செய்து வந்தார். கணவன் மனைவியும் குடும்பஸ்தர் என்றால் அப்படித்தான் முன் உதாரணமாக இருக்க வேண்டும். அப்படி உறவுகளிடம் அன்பும் பண்பும் நேசமும் பணிவிடைகளும் அன்பான பேச்சுக்களும் வீட்டுக்கு வந்தால் அவர்களை உபசரிப்பதும் இப்படி மிகச் சிறப்பாக இருந்து வாழ்ந்து வந்தார்கள். அந்த கணவனுடைய சகோதரி அவர்களுடனே வசித்து வந்தார்.
அவருடைய கணவரும் அங்குதான் இருந்தார். இருவருக்கும் குழந்தைகள் இல்லை. இருந்தாலும் இவர்கள் அதை ஒரு பெரிய சமாச்சாரமாக எடுத்துக்கொள்ளாமல் நன்றாக வாழ்ந்து வந்தார்கள். ஓய்வு பெற்றவுடன் சில ஆண்டு காலம் வாழ்ந்து வந்தார்கள். நன்றாக சமைப்பார்கள். தினமும் இலையில் உணவருந்துவார்கள். வந்தவர்களுக்கும் கையை பிடித்து உட்கார வைத்து, மேசையில் உட்கார வைத்து, நாற்காலியில் உட்கார வைத்து, மேசையில் பலவிதமான ஐட்டங்களை வாய்க்கு ருசியாக சமைத்து சாப்பிட வைத்து தான் அனுப்புவார்கள். உறவுகளிடமும் அப்படித்தான், அறிந்தவர் தெரிந்தவர்களிடமும் அப்படித்தான் செய்து வந்தார்கள். திடீரென்று மனைவிக்கு உடல்நலம் சரியில்லாமல் மனைவி இறந்துவிட்டார். அடுத்ததாக தன்னுடைய சகோதரியும் இறந்துவிட்டார், கணவரும் இறந்து விட்டார்கள். இந்த அரசு உயரதிகாரியாக இருந்தவர் சில காலம் நன்றாக இருந்தார். பணியாட்களை வைத்து கொண்டு வாழ்க்கையை ஓட்டி வந்தார். இவரும் உடல் நலம் பாதிக்கப்பட்டு விட்டார். இருக்கும் வீடோ சொந்த வீடு, பெரிய வீடு. அக்கால் வைத்துவிட்ட நகைகளோ ஏராளம், மனைவி வைத்துவிட்டு சென்ற நகைகளோ ஏராளம். இத்தனையும் அனுபவிக்க ஆட்கள் இல்லையே. இவர் உடல் நலம் சரியில்லாமல் போய்விட்டார். பேங்கிலும் நிறைய பணம் போட்டு வைத்துள்ளார். மாதம் மாதம் பென்ஷனும் வருகின்றது. ஆனால் பணிவிடை செய்ய ஆள் இல்லை. உடல் நலம் குறைவு காரணமாக படுத்துவிட்டதால் பராமரிக்க நல்ல ஆள் வேண்டும் தயங்கிக் கொண்டிருந்தார். இவருடைய வீட்டு அருகிலேயே இவருடைய உறவுக்கார அம்மா ஒருவர் 2 குழந்தைகளுடன் கணவனை இழந்து தவித்து கொண்டிருந்தார். பொருளாதாரத்தில் குழந்தைகளை படிக்க வைப்பதற்கு கஷ்டப்பட்டு கொண்டிருந்தார். அவர்களுடைய உறவுகளோ அவர்களுக்கு உதவி செய்யவில்லை. தன் கணவன் வழியும் ஒரு ஒத்துழைப்பு இல்லை, இந்த அம்மா வழியும் ஒத்துழைப்பு இல்லை. குழந்தைகளை எப்படி படிக்க வைப்பது, எப்படி திருமணம் செய்து கொடுப்பது என்ற கவலை மிக அதிகமாக இந்த அம்மாவை வாட்டியது. ஒரு நாள் உறவுக்காரர் தானே, இவரை பார்த்துவிட்டு விடலாம் என்று போய் பார்த்திருக்கிறார்கள் குழந்தைகள் இருவரும் இந்த அம்மாவும்.
ஐயா, ஏதாவது உங்களுக்கு காஃபி டீ போட்டு தரட்டுமா என்று குழந்தைகளும் அந்த அம்மாவும் கேட்டு பணிவிடை செய்தார்கள். அப்பொழுது இந்த மனிதருக்கு மிகவும் பணிவிடை செய்வது பிடித்துவிட்டது. நீங்கள் 3 பேரும் வீட்டு வாடகை குறைவுதான் இருந்தாலும் கொடுப்பதற்கு மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். நம்ம வீடு தான் இவ்வளவு பெரிதாக இருக்கின்றது. குழந்தைகள் இருவரையும் வைத்துக்கொண்டு நீ இங்கேயே இருந்து கூட எனக்கு பணிவிடை செய்கிறாயா என்று கேட்டார். தாராளமாக செய்கிறேன் ஐயா என்று சொல்லிவிட்டு 2 குழந்தைகளோடு அந்த பெண்மணி அங்கு தங்கிவிட்டார். ஒரு 5-6 வருடங்கள் நன்றாக பணிவிடை செய்தார்கள். இரவும் பகலும் அந்த 2 குழந்தைகளும் இந்த பெண்மணியும் பணிவிடை செய்தார்கள். இவருக்கு உடல்நலம் மிகவும் பாதிக்கப்பட்டு ஞாபகம் இருந்தது, பாதிக்கப்பட்டு விட்டார். தன்னுடைய உறவுக்காரங்களுக்கு போய் சேரும் சொத்தை அனைத்தையும் தன் மனைவியோடது, அக்காளுடைய நகைகள், உடுப்புகள், தன்னுடைய பேங்கில் உள்ள பணம், வீடு அத்தனையும் தனக்கு கடைசி காலத்தில் பணிவிடை செய்த இந்த பெண்மணிக்கும் அந்த குழந்தைகளுக்கும் எழுதி வைத்து விட்டார். என்ன ஆச்சரியம்! உறவுகள் அத்தனையும் ஆச்சரியப்பட்டது, வருத்தப்பட்டது. ஆனால் இதுதானே நியாயம். கடைசி காலத்தில் தனக்கு ஒரு 1க்கு 2க்கு பசி மாத்திரை, ஒரு உடல் துடைப்பது, ஒரு ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போவது, படுக்கையை மாற்றுவது, உணவை அரைத்து கொடுப்பது, இத்தனை வேலைகளையும் அந்த 2 குழந்தைகளும் அந்த பெண்மணியும் மகிழ்ச்சியுடன் செய்தார்கள் அல்லவா? அதை மனதில் நினைத்து கொண்டு அத்தனையும் எழுதி வைத்து விட்டார். திடீரென்று எழுதி வைத்துவிட்டு ஒரு வருடத்துக்குள் அவர் திடீரென்று மறைந்து விட்டார். இந்த பெண்ணினுடைய நிலைமையோ தலைகீழாக மாறிவிட்டது. குழந்தைகளும் படிப்பை முடித்து விட்டார்கள், ஒரு வேலையில் அமர்ந்து விட்டார்கள். பெண் குழந்தைக்கும் அந்த பையனுக்கும் அமோகமாக திருமணமும் செய்து விட்டாள் இந்த பெண்மணி. இந்த பெண்மணி இவங்க 2 பேர்த்தையும் குழந்தைகளை கரை சேர்த்து விட்டு ஒரு சீனியர் சிட்டிசன் அப்பார்ட்மெண்ட்ஸில் பணத்தை கட்டிவிட்டு அங்கே சேர்ந்து விட்டார். இப்போ இந்த பெண்மணியை பார்க்க ஆள் இல்லை, பார்த்தீர்களா? இந்த 2 குழந்தைகளையும் கட்டி கொடுத்து இவர்களெல்லாம் ரொம்ப தொலைவில் சென்று விட்டார்கள். இந்த பெண்மணி சீனியர் சிட்டிசன் அப்பார்ட்மெண்ட்ஸில் இந்த மனிதர் கொடுத்த பணத்தை கட்டிவிட்டு சேர்ந்து விட்டார். இதிலிருந்து என்ன தெரிகின்றது? நாம் ஒருவருக்கு உதவி செய்தால் கடவுள் மற்றொரு மூலமாக நமக்கு உதவி செய்வார் என்று தெரிவது உறுதி. அது மட்டுமன்னா, நமக்கு வயது போனால் என்ன ஆகும், மற்றவர்கள் அவர்களிடம் எப்படி இருக்க வேண்டும் என்று இதிலிருந்து நாம் அறிந்து கொள்கிறோம் அல்லவா?
அனைவருக்கும் வணக்கம். வாசகர்களால் நான், வாசகர்களுக்காக நான், நேயர்களுக்காக நான், நேயர்களுக்காக நான். என்னுடைய கேட்டும் படித்தும்
வயது அனைவருக்கும் தான் போகும்.
உள்ளவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். வயதானவர்கள் ஏதாவது சொன்னால் மரியாதை இல்லாமல், என்ன சொன்னீங்க?
என்னுடைய கேட்பவர்கள், என்னுடைய சேனலை கேட்பவர்கள், அனைவரும் எனக்கு லைக் கொடுக்கவும், கமெண்ட்ஸ் கொடுக்கவும், சப்ஸ்கிரைப் கொடுக்கவும், ஹைப் கொடுக்கவும் கேட்டுக்கொள்கின்றேன்.
அப்படி கேட்கக்கூடாது. வயதானவர்கள் அனைவருக்குமே காது செவிடாகி விடுமா? செவிடாகி இருக்குமா? தவறு. அன்பாக, மரியாதையாக, பணிவிடை நிறைந்த செயல்களோடு நாம் அவர்களை அணுக வேண்டும்.
அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியையும் மகிழ்ச்சியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது VS ரோமா.